நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் சேலை கிராமத்தில் திருவள்ளூர் மாவட்ட பார்வை இழப்போர் மையம், சங்கர நேத்ராலயா மிஷன், பார்விஷன் மற்றும் ஆரோக்கிய பாரதி, தமிழ்நாடு இந்து ஒற்றுமை மையம், வீரராகவ ராமானுஜம் கைங்கரியம் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டு கண்ணாடி மற்றும் சிகிச்சைக்கு முப்பதுக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்து சிகிச்சைக்கு சங்கர நேத்ராலயாவுக்கு பரிந்துரைக்கப்பட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு விநாயகா ராஜேஷ் மற்றும் இந்து ஒற்றுமை மையத்தினர். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.